ராத்திரி போனால் நான் என்ன ஹெல்ப் பண்ண முடியும் எனக்கு தெரியல அந்த ஆஃபீஸ் சேர்த்துக்கு வந்தால் தான் ஹெல்ப் பண்ண முடியும் அதுக்கு மேலே ஹெல்ப் பண்ணால் எங்கள் வீட்டில் பிரச்சனை ஆகிடும் சிவகார்த்தி என் காதில் அது விழாட்டா கூட விழுந்துருச்சா இளையா சூப்பர் ஸ்டார் ஆ அவர் தான் சொன்னார் இது நான் இந்த பாலிடிக்ஸில் வரல எனக்கு ரஜினி ஒரு நாற்பது வருஷமா பழக்கம் அந்த ஒரு விஷயத்துல சொல்றேன் அதனால உடனே அடுத்த கேள்வி கேட்டுறதுங்க வருவாரா மாட்டாரா நான் அவரை கேட்டு சொல்றேன் சென்சார்ல போய் உட்காரும் போது மஞ்சள்ல குளிச்ச பலுக்கி போட ஆறு மாதிரிங்க சினிமாவில வந்து பின்புலம் இல்லாமல் வந்து ஜெயிச்சதுல எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் நம்பர் ஒன்ல இருக்கார் சென்சார்ல யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை இங்க நிறைய இயக்குனர்கள் வந்திருக்காங்க தயாரிப்பாளர் வந்திருக்காங்க திருப்பி திருப்பி அதான் நான் சொல்றேன் தயவு செய்து நீங்க சென்சார்ல போய் உட்காரும் போது மஞ்சளில் குளிச்ச பலுக்கி போட ஆறு மாதிரி போய் உட்காரதீங்க இது உங்கள் படம் உங்கள் ப்ராடக்டை நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணி என்ன சர்டிஃபிகேட் வேணுமோ நியாயமாக அந்த சர்டிவிகேட்டுக்குண்டான படம் எடுத்திருந்தால் அதை ஆர்கியூ பண்ணி வாங்குறதுக்கு உண்டான ரைட்ஸ் உங்ககிட்ட இருக்குது அதுக்கு முக்கிய காரணம் ஏன் லாஸ்ட் மினிட்ல போய் நம்ம வந்து பிரச்சனையில் போய் மாட்டிக்கிறோம்னு சொன்னால் ரிலீஸ் டேட்டை வச்சுக்கிட்டே நம்ம சென்சாருக்கு போகிறோம் சென்சார் போர்டுங்கிறது திண்டிவனம் டோல்கேட்டுன்னு நிறைய பேர் நினச்சிட்டாங்க அந்த பக்கம் தாண்டி போனால் காசு போட்டா தாண்டி விட்ருவாங்க அது இல்லை ஒரு படத்தை நாலு மாசம் முன்னாடியே நம்ம ஸ்கிரிப்டை ஒர்க் பண்ணுறோம் அப்புறம் ஆறு மாதம் ஷூட்டிங் போகிறோம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நாலு மாதம் போகிறோம் சென்சாருக்கு மாத்திரம் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்துட்டு அவசரப்படுத்துற அது ஒரு அரசு எந்திரம் அரசு எந்திரங்கிறது அதுக்கு உண்டான ஒரு ஸ்பீடு இருக்கத்தான் செய்யும் அதை நம்ம அவசரப்படுத்த முடியாது ஆனால் இப்போ வந்து டிரான்ஸ்பரன்சி கவர்னன்ஸ் எல்லாம் இம்ப்ரூவ் பண்ணதுனால சிபிஎஃப்சியில ஆட்டோமேட்டிக்காகவே நீங்க எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணும்போது யாரும் யாரையும் தாண்டி போகக்கூடிய வழி இல்ல இவர் முதல்ல கொஞ்சம் வெயிட் அதெல்லாம் அவசியம் இல்லை ஆனால் தயாரிப்பாளர் அவருடைய பேன் கார்டையும் அவருடைய ஆதார் கார்டையும் கரெக்டா வச்சுக்கணும் முன்ன மாதிரி வேற யார் பேர்லயாவது அதெல்லாம் கொடுத்து பண்றதெல்லாம் இனிமே கஷ்டமான ஒரு விஷயம் சோ அது இதை இதே மாதிரி போச்சுன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்குள்ள சினிமா ஒரு இண்டஸ்ட்ரியாக மக்களால் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும் அது இல்லை இது வரைக்கும் அந்த ஒரு காரணம்தான் தம்பி ராமையாவை நிறைய படங்கள் முன்னெல்லாம் நம்ம நைட்டு வடிவேலோட சீன் பார்த்தா அந்த சீன்லயும் இருப்பாரு தனியாகவும் இருப்பாரு ரொம்ப தம்பி ராமையோட வளர்ச்சி வந்து இன்றைக்கு நல்ல ரெகிஷன் ஆனால் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பிறகு வந்தவர் தான் ஒரு டைலாக் அரை டைலாக் எவ்வளவோ ஒர்க் பண்ணி வந்தவர்தான் அதைத்தான் ஃபர்ஸ்ட் அவருடைய பையன் உமாபதி தெரிஞ்சுக்கணும் ஏன்னா அப்பாவுடைய ஒரு பெயர் வந்து மகனுக்கு சினிமால வந்து ஒரு விசிட்டிங் கார்டு அவ்வளவுதான் அதற்கு பிறகு அவங்க வந்து உமாபதி வந்து தன்னுடைய ஒர்க்கு இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியா பண்ணிருக்காரு உமாபதி பொறுத்த வரைக்கும் சினிமாவில வந்து பின்புலம் இல்லாமல் வந்து ஜெயிச்சதில் எனக்கு தெரிஞ்சு சிவகார்த்திகேயன் நம்பர் ஒன்ல இருக்கார் காரணம் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பாங்க சினிமாவில் எங்கேயோ ஒரு சினிமா சான்ஸே சினிமா சம்பந்தமே இல்லாமல் ஒரு டெலிவிஷன்ல மட்டும் இருந்து வந்ததுல சிவகார்த்திகேயன் ரொம்ப ஒரு பெரிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் பேரரசு கூட சொன்னார் சினிமா தெரியும் சினிமாக்காரங்களை தெரியாது அதெல்லாம் சினிமாக்காரங்கள மனிதர்கள் நமக்கு தெரிஞ்சுதான் போறோம் நமக்கு அதெல்லாம் சிவகார்த்திகர் அது வந்து ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒரு ஏதாவது மேடை குட்டி அதை சொல்றோம் பாங்க ஒருத்தர் வந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஒரு போட்டி வச்சாரு எங்கிட்ட ஒரு மூணு மாடு இருக்கு அந்த மாட்டோட வாழை மாத்திரம் நீ பிடிச்சிட்டா எந்த ஒரு மாட்டோட வாழை பிடிச்சாலும் சரி என் பொண்ணை கொடுத்துட்றேன் என் சொத்தெல்லாம் உனக்கு தான்ட்டான் மொத்தம் வெயிட் பண்ணுறான்னா முதல் மாடு பயங்கர ஸ்பீடாக ஓடி வந்து தான் பார்த்தா அது ஹைட்டு கொம்பு கொம்பு எல்லாம் இருந்து கிட்ட போகும்போது அந்த பார்த்த விட்டுட்டான் வாழை இது வானா அடுத்த மாடு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அதுக்கு அடுத்த மாடு கொஞ்சம் சுமாராக வந்தது அதுவும் கொம்பு கொம்புலாம் வச்சு ஆக்ரோஷமாக வந்தோடனே அதையும் விட்டுட்டான் மூணாவது மாடு ஒரு மாதிரி சோனியாக கொஞ்சம் வேகமாக ஓடி வந்தது இதை பிடிக்கலான்னு போய் கிட்ட போனால் அதுக்கு வாழே இல்லை ஆக்சுவலாக போட்டியோடைய இதுவே வாழை பிடிக்கணுங்கிறது வாழே இல்லாத மாட்டேன் எதுக்கு சொல்கிறேன்னா நமக்கு சந்தர்ப்பம் சரியாக வரும்போது அதை பயன்படுத்திக்கலாம் அப்புறம் யாரையும் குறை சொல்லி நமக்கு பிரயோஜனமே இல்லை சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக்கணும் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டு தான் இன்றைக்கி வந்து சிவாவுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் பி டி செல்வகுமார் இன்னைக்கு ஒரு பெரிய பட்டம் கொடுத்தார் இந்த படத்தை பற்றி யார் என்ன பேசினாலும் சிவகார்த்தி என் காதில் அது விளாட்டாக கூட இளைய சூப்பர் ஸ்டார் அதெல்லாம் சொன்னீங்க ஆ அவர் தான் சொன்னார் இது நான் இந்த பாலிடிக்ஸில் வரல ஆனாலும் இதை ரஜினி கேட்டாலும் ரஜினி ஒன்றும் தப்பாக எடுத்துக்க மாட்டார் பிகாஸ் அவர் இதை பத்தி ரஜினியை பத்தி பேசுறவங்க தான் ஜாஸ்தியை தவிர ரஜினி ரொம்ப பேசுறவரே கிடையாது ஏன்னா எனக்கு ரஜினி ஒரு நாற்பது வருஷமா பழக்கம் அந்த ஒரு விஷயத்துல சொல்கிறேன் அதனால உடனே அடுத்து கேள்வி கேட்டுறாதிங்க வருவாரா மாட்டாரா அப்படின்னுலாம் கேட்கக்கூடாது நான் அவரை கேட்டு சொல்கிறேன் ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்க்கு பிடிச்சிருக்கு ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி எட்டு படம் ரிலீஸ் ஆச்சு வெள்ளிக்கிழமை போன வாரம் ஒம்பது படம் ரிலீஸ் ஆச்சு படம் ரிலீஸ் ஆகுதே தவிர எத்தனை படங்கள் ஓடுறது அப்படிங்கிறது தான் ஒரு ப ஒரு இண்டஸ்ட்ரியோடைய குரோத்துக்கு அடிப்படையான ஒரு விஷயம் அந்த குரோத்துக்கு உண்டான விஷயம் நிறைய டேரக்டர் சொல்கிறாங்க இது இது வரைக்கும் வராத கதை இது வரைக்கும் பார்க்காத கதை இது வரைக்கும் வராத சீன் இத்தனையே சொல்கிறாங்க ஆனால் தயாரிப்பாளர்கிட்ட தயவு செஞ்சு நீங்கள் போட்ட பணத்தை எடுக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னு சொல்லி எடுங்க அதுதான் முக்கியம் ஏன்னா ஒரு படம் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் அடுத்த படம் வரும் இல்லைன்னா வராது ஏன்னா நம்ம அடுத்த தயாரிப்பாளரை புதுசாக தேடி போகணும் முன்னாடியாவது பரவாயில்ல ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து வருவாங்க போலீஸ்லேருந்து வருவாங்க அப்புறம் ரியல் எஸ்டேட்லேருந்துலாம் வருவாங்க இப்போ வரமாட்டாங்க ஏன்னா எல்லாத்துக்கும் அக்கௌண்ட் கொடுக்கணுங்கிறாங்க சினிமாலேயே அதனால வரமாட்டாங்க அதனால இனிமே ஒழுங்கா சினிமா எடுக்கிறவங்க மட்டும்தான் வருவாங்க அதனால சினிமாக்குள்ள இருக்கிறவங்க அந்த சினிமா நல்லா இருக்கணுங்கிற மாதிரியான ஓடுற படங்களை எடுப்பதற்கு உண்டான முயற்சிகள் இது வராத படம் இது வரைக்கும் வராத கதை அப்படி எல்லாம் விட்டு தாண்டி ஏன்னா அந்த விஷயத்துல எனக்கு எக்ஸ்ட்ரா பிடிச்ச ரெண்டு பேர் டைரக்டர்ஸ்ல ஒன்னு வந்து கே எஸ் ரவிக்குமார் இன்னொன்னு பி வாசு ஒரு படத்துக்கு நாற்பது நாள் கால் ஷீட்னா நாற்பது நாள் ஷூட்டிங் அவ்வளவுதான் நடக்கும் ஒன்பது மணிக்கு ஷூட்டிங்னா கே எஸ் ரவிக்குமார் ஷூட்டிங்ல ஒன்பது மணிக்கு கேமரா ஆன் ஆயிடும் அது ஹீரோ இருக்காரோ இல்லையோ ஒன்பது மணிக்கு ஹீரோ இருக்க வேண்டிய இடத்துல ஒரு டம்மியாவது ஒருத்தர் வச்சி எடுத்துட்டு அப்புறம் க்ளோஸ் எடுத்துப்பார் சிஸ்டம் அந்த சிஸ்டம் இல்லாத போது பட்ஜெட் இல்லாத போது நினைச்சதெல்லாம் எடுக்கும்போது எதுவுமே வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பு கிடையாது சிவகார்த்திகேயன் கூட இன்னைக்கு வந்து ஃப்ளூக்ல ஜெயிச்ச மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க கிடையாது அதுக்கு பின்னாடி ஒரு உழைப்பு இருக்கு அந்த உழைப்பு திட்டமிடல் அதெல்லாம் தான் ஒருத்தர் மேல கொண்டு அதை நாம கத்துக்கணும் உமாபதிக்கு நான் அதுதான் நான் சொல்ல ஆசைப்படுறேன் கதையில உட்காருங்க ஆனா கதையை நீங்க தான் தீர்மானிக்கணும்னு நினைக்காதீங்க அதை டைரக்ட் டிசைட் பண்ணட்டும் அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்போது பிகாஸ் ஃபேஸ் இருக்கு டான்ஸ் தெரியுது அதெல்லாம் நல்லாயிருக்கு அதாவில் கமர்ஷியல் ஹீரோக்கு உண்டான எல்லா விஷயங்களும் இருக்கிறது அந்த ஒரு விஷயத்தினால்தான் சொல்கிறேன் இந்த சமயத்தில் என்ன டையரா டேரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க திடீர்னு என்னை பார்க்கும்போது கேட்பாங்க நீங்கள் ஏன் சார் நடிக்கிறதில்ல அப்படிம்பாங்க நான் என்ன அமெரிக்க தொழில் கல்யாணம் பண்ணிட்டு என்ன ஃபாரின்லியா செட்டில் இருக்கேன் இங்கே தான் வாணிமகாலில் டிராமா போட்டுட்ருக்கேன் நாராயசபால கூப்பிட்டா நடிப்பேன் அவ்வளோதான் கூப்பிட்றதில்ல நடிக்கலை இதுதான் முக்கியமான ரகசியம் வேறு ஒன்றுமே கிடையாது ஒருவேளை படம் நல்லா இருக்கணும்ங்கிறதுக்காக கூப்பிடலான்னு எனக்கு தெரியாது பட் என்னை பொறுத்த வரைக்கும் என் பார்ட்டிசிபேஷன் கரெக்டாக இருக்கணும் எதுவும் ஆக்ட் பண்ணுறது ஆக்டராக நான் நினைக்கிறது என்னென்னா ஆக்டருக்கு வந்து ஒரு சட்டை மாதிரி கேரக்டர் நான் சத்யராஜ் சட்டையும் போட்டுக்க முடியாது குள்ளமணி சட்டியும் போட்டுக்க முடியாது நான் என் சட்டையை மட்டும்தான் போட்டுக்க முடியும் அதனால எனக்கு உண்டான பாத்திரம் இருந்தால் பண்ணலாம் அதுதான் தவிர எப்படியாவது எல்லா படத்துலேயும் நான் நடிக்கணும்னா என் கையெழுத்து போட்டு சென்சார் செடிக்கிட்டு தான் வருது எல்லா படத்துலையும் அதனால அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நிலைத்து நிற்க வேண்டும் நிறைய படம் பண்ணுங்கிறத விட நல்ல படங்கள் பண்ணி எத்தனை வருஷமானாலும் அது நமக்கு ப்ளசண்ட் ஃபீலிங்ஸ் கொடுக்கணும் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஸோ இந்த செயலில் இருக்கிறது என் மேக்சிமம் பீப்புள் யங்ஸ்டர்ஸ் நானும் தம்பி ராமே வந்தால் கொஞ்சம் அவங்களோட சின்னவங்க நினைக்கிறேன் பாக்கி எல்லோரும் ஜாகுவாரா ஜாகுவார் ஒரு பெரிய நல்ல ஃபைட்டர் அது ஷூட்டிங்லேயோ வெளியிலையோ எங்கே இருந்தாலும் ஃபுல் ஃப்ளெஜில் வெயிட் பண்ணுவார் அவர் எலெக்ஷன் டைட்டில் தான் அவருடைய ஃபுல் இது பார்க்கணும் அந்த அளவுக்கு நல்லா ஒரு பட் எல்லாருக்குமே சினிமாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதே சமயம் காம்படிட்டர்ஸ் இது எல்லாம் தாண்டி இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணுங்கிற முனைப்பில் எல்லோரும் எல்லாரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும் தமிழ் இண்டஸ்ட்ரி இன்னும் நல்லா நம் நம்பிக்கை எனக்கு இருக்கிறது ஆகவே இந்த படம் பெரிய வெற்றியை பெற வேண்டும் எம் ஆர் ராதா ஃபேமிலியிலேருந்து ஏதோ அடுத்த தலைமுறை ஐக் வந்திருக்கிறார் ராதாரவியர் கடைசி வரைக்கும் இன்ட்ரஸ்டிங்கா பண்ணக்கூடிய ஒரு யங்ஸ்டர் நீங்க வெற்றியை கொடுக்க கொடுக்க தான் வெற்றி ஒன்று தான் உங்களுடைய எதிர்காலத்தை இங்க தீர்மானிக்குமே தவிர அதற்கு பிறகு வேற எல்லாமே புலம்பலாகத்தான் தெரியும்